சில பேர் வந்து
சேரணுன்றதுக்கு நிறைய பேர் இருக்காங்க.
வந்து
ரொம்ப டஃப் கொஸ்டினாக கேட்குறீங்க. அண்ணன் OPS அவர்களுக்கு மேலே மிகப்பெரிய மரியாதை பாரத பிரதமர் வச்சிருக்கிறாரு. தேர்தல் ஒன்று வரலன்னா நாங்கள் ஒரு தேர்தலை ஃபோர்ஸ் பண்ணுவோம்.
இரண்டு அணிகளும் ஒன்றிணைந்து அதிமுக பொதுச் செயலாளர் யார் சார்?
நிபந்தனையில வேலுமணி என்ன சொல்ற, ரெண்டு தரப்புலுமே வந்து சேர விடாம பண்றதுக்குனே சில பேர் இருக்காங்கன்னு சொல்லியிருக்காரு. அது உண்மையா சார்? இரண்டு தரப்புலுமே வந்து சேர விடாம பண்றதுக்குனே சில பேர் இருக்கிறாங்க.
சில அமைப்பு சில பேர் ரெண்டு மூத்த தலைவர்கள்
சில பேர் வந்து
சேரணுன்றதுக்கு நிறைய பேர் இருக்காங்க. அதை மட்டும் நான் சொல்கிறேன்.
அப்ப ஒத்துக்கிறீங்களா சார்?
இல்லை, என்னது இல்லை
இல்லைன்றது இல்ல, அப்ப வந்து சில பேர் இருக்காங்கன்றது ஒத்துக்கிறீங்களா? சேரக்கூடாதுன்னு சொல்லி
சேரக்கூடாதுன்ற
இல்லை,
இல்ல, நிறைய பேர் இருக்காங்கன்னு சொன்னீங்கன்னா அப்ப வந்து சில பேர் வந்து, ஆனா இப்ப சமீப காலமா வந்து
ரொம்ப டஃப் கொஸ்டினாக கேட்குறீங்க. ஆஃபீஸ் போய்
இல்ல சார் sir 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 இல்ல சார் சார் ஆகஸ்ட் 5ஆம் தேதி வந்து தினகரன் வந்து கட்சியில பெரிய மாற்றத்தை கொண்டு வரும்னு சொல்லியிருக்காரு.
கட்சியில்
ஆனா நீங்க ஏற்கனவே சொல்லிக்கிறீங்க சசிகலாவும் தினகரனும் கட்சியிலே கிடையாதுன்னு சொல்லியிருக்கீங்க. ஆனா அதிமுக கட்சி அலுவலகத்துக்கு 5ஆம் தேதி அவர் வராரு, ஆலோசனை கூட நடத்துறாரு.
மாவட்ட நிர்வாகிகளுக்கு அழைப்பு
ரெண்டு அணி
இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? மாவட்ட நிர்வாக அழைப்புதல் கொடுத்திருக்காரு. மாவட்ட நிர்வாகிகளுக்கு வந்து அழைப்புதல்
மாவட்ட நிர்வாகிகள்லாம் வரணும்னு சொல்லியிருக்காரு. அது எப்படி பாக்குறீங்க? தினகரன் வந்து பார்ட்டி ஆபீஸ் வர
யாரு
டிடிவி
போறான்னு சொல்லியிருக்காரு
அண்ணன்ட்ட கேளுங்க. அண்ணன் வெயிட் பண்ணுறாங்க. அந்த யார் கேள்வி ஆன்சர்
சார். இப்ப வந்து இல்ல, இப்ப
சார் உங்களுடைய
பண்ணுறதுக்கு வெயிட் பண்ணு.
கடந்த சில தினங்களா வந்து இணைப்புக்கான ஒரு சாத்தியம் அதிக அளவு இருக்கிறதா பார்க்கப்படுகிறது. ஏன்னா முதலமைச்சரும் வந்து இணைப்பு சாத்தியம் சொல்லியிருக்காரு. இந்த பக்கம் வந்து பாசிட்டிவ் சிக்னல்ஸ் இருக்கு. எந்த அளவுக்கு அந்த இணைப்பு சீக்கிரமா நடக்கும்னு நினைக்கிறீங்க சார்?
சரி, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அண்ணன் OPS அவர்கள் தலைமையில் ஒன்றிணையணும்னு நான் விரும்புகிறேன். ஓகே, இதுதான் என்னோட விருப்பம். எவ்வளோ விரைவாக இரண்டு அணிகளும் இணையிறாங்களோ அந்த அளவுக்கு வந்து தமிழகத்துக்கு நல்லது. இவ்வளோதான் என்னோட கருத்து.
சார், நீட் தேர்வு தொடர்பாக தமிழகத்தில் தான் மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக இப்போ இருக்குது.
அது
குறிப்பாக வரக்கூடிய குடியரசு துணைத் தலைவர் தேர்தலில் நீட் தேர்வுக்கு தமிழகத்திற்கு எதிர்பார்க்கக்கூடிய அந்த கோரிக்கை வைத்தால் மட்டுமே நாங்கள் ஆதரவு தெரிவிப்போம் மத்திய அரசு ஏதாவது நிபந்தனை வைப்பீங்களா? குடியரசு துணைத் தலைவர் வரும்போது?
இல்லை, நாங்கள் பிரைம் மினிஸ்டர் அவர்கள் 12 நிமிஷங்கள் எங்கள் கூட பேசினார் மதுரை விமான நிலையத்தில். அதில் முக்கியமாக நாங்கள் எடுத்து வைத்த பிரச்சனை நீட் பிரச்சனை தான். அவர் PM அவர்கள் அதுக்கு 3 நாளைக்கு முன்னால் டெல்லியில் சந்தித்தப்பவும் அண்ணன் OPS அவர்களும் டாக்டர் மைத்ரேயன் அவர்களும் எடுத்து வச்சது இந்த பிரச்சனை தான். நல்ல முடிவு வரும் அப்படின்னு நான் சொன்னதும் கூட இதை வச்சு தான். ஏன்னா அவர் ஒரு பிரைம் மினிஸ்டர் வந்து டெல்லி போகிறதுக்கு முன்னால் மதுரை ஏர்போர்ட்டில் 12 நிமிஷம் லாஞ்சில் வந்து எங்கள் டீம் முழுக்க சந்தித்தார். அப்போ நாங்கள் அவர் பொது பிரச்சனைகள் தான் பேசினார். அப்போ பேசின பிரச்சனை முக்கியமாக பேசினது நீட்டு தேர்வு சம்மந்தப்பட்டது. 2 வருஷமாவது அதுக்கு எக்ஸம்ஷன் கொடுக்கணும்னு சொல்லி கேட்டப்போ அவர் வந்து ஏன் முடியாதுன்றதுக்கு பல கருத்துக்கள் சொன்னார். நாங்கள் பல கருத்துக்கள் முன் வச்சோம். அதனால தான் எங்களுக்கு நம்பிக்கை இருக்குது. தமிழக அமைச்சர்கள் எடுக்கிற முயற்சி ஒரு பக்கம் இருந்தாலும் அண்ணன் OPS அவர்களுக்கு மேலே மிகப்பெரிய மரியாதை பாரத பிரதமர் வச்சிருக்கிறாரு. இன்ஃபேக்ட் அவர் சொன்ன வார்த்தையை கூட முடிவில் சொன்ன வார்த்தை we will always be with, I will always be with யூன்னு சொன்னார். அண்ணன் வந்து நரேந்திர மோடி அவர்கள் OPS அண்ணனை நேரில் பார்த்து சொன்ன வார்த்தை I will always be with யூன்னு சொன்னார். ஸோ அந்த மாதிரி வந்து அவ்வளோ பிரச்சனைகள் பேசிட்டு கடைசியில் போகிறப்ப அந்த மாதிரி பாசிட்டிவாக ஒரு சிக்னல் கொடுத்துட்டு போனார். அதனால தான் எங்களுக்கு நம்பிக்கை இருக்குது நீட் இஷ்யூவில் வந்து ஒரு தீர்வு
சார்
OPS அணியில வந்து இணைப்புன்றதுனால தான்
கிடைக்கும்னு.
சார் OPS
தாமதத்துன்னு நினைக்கிறீங்க சார்? OPS அணியில தான், OPS தலைமையில தான் வந்து இருக்கணும்னு சொல்றீங்க, அதுதான் இணைப்புக்கான தாமதம்னு நினைக்கிறீங்க? இல்ல அவங்க அதுதான் வந்து, ஏன்னா எடப்பாடி வந்து நான் தான் கட்சி பொறுப்புக்கும் ஆட்சி பொறுப்புக்கும் தலைமையில் இருப்பதா சொல்லப்படுது.
இல்லை சார்.
ஒருவேளை வந்து இரண்டு பேருமே தலைமை பொறுப்புக்கு ஆசைப்படுறதுனாலதான் வந்து இது மாதிரி சிக்கலா?
அண்ணன் OPS அவர்களை பொறுத்த வரைக்கும் தர்மயுத்தம் துவங்கியது ஒரு முக்கியமான குறிக்கோளை வச்சு, அந்த குறிக்கோளுக்கு குந்தகம் வராமல் இணைப்பு நிகழ்ந்தால் அதை வந்து கட்சி தொண்டர்கள் ஏற்றுக்கொள்வார்கள். எங்களை பொறுத்த வரைக்கும் கட்சி தொண்டர்கள் இன்னைக்கு 100க்கு 90 பேர் இருக்கிறது அண்ணன் OPS அணி தான். இது வந்து நீங்கள் பார்க்குற ஒவ்வொரு கூட்டத்திலையும் ரொம்ப வெளிப்படையாக தெரிகிற ஒரு விஷயம். அவங்களுடைய எண்ணம் என்ன அப்படின்றத வச்சு தான் நாங்கள் வந்து இணைப்புக்கு பேச்சுவார்த்தை நடத்த முடியும். அது வந்து குறிப்பாக அந்த இரண்டு நிபந்தனைகள், அந்த நிபந்தனைகள் இல்லாமல் வந்து பேச்சுவார்த்தை துவங்கும்னு நான் நினைக்கல. அந்த நிபந்தனைகளை எப்படி அவங்க சாட்டிஸ்ஃபை பண்ண போகிறாங்க, அதை பொறுத்து தான் அடுத்த கட்ட நடவடிக்கை இருக்கும்னு நினைக்கிறேன். என்னை பொறுத்த வரைக்கும் அண்ணன் அவர்கள் தெளிவாக சொல்லியிருக்கிற மாதிரி இந்த அரசு கவிழ்வதற்கு நாங்கள் காரணமாக இருக்க மாட்டோம். பிரிந்த ஒரு தாய் மக்கள் மீண்டும் ஒருங்கிணைவதில் அண்ணனுக்கும் விருப்பம்தான். ஆனால் இது வந்து எந்த சூழ்நிலையிலும் இந்த இரண்டு நிபந்தனைகளும் நிறைவேற்றப்படாமல் பேச்சுவார்த்தை துவங்காது. இதைத்தான் அவங்க சொல்லிக்கிட்டே இருக்காங்க.
அந்த
சார், இப்ப இரண்டு
அதுதான் எங்கள்
அதுதான் சார் வந்து
அணிகளும் ஒன்றிணைந்தால்
நிலைப்பாடுங்க.
அதுதான் சார் இப்போ உள்ளாட்சி தேர்தல் வரப்போற இந்த நிலையில வந்து
அதிமுக பொதுச் செயலாளர் யாரா இருப்பா?
போதுங்க போதுங்க.
சார் கடைசி கேளுங்க, உள்ளாட்சி தேர்தல் வரக்கூடிய இந்த நிலையில வந்து OPS உடைய ஆதரவாளர்கள் குறிப்பாக என்ன அடுத்த கட்ட நடவடிக்கை என்பது புரியாம இருக்காங்க. அந்த அதிமுக கூட இணைந்து செயல்பட போறோமா அல்லது தனித்து வேற ஒரு அமைப்பாக பிரிய போறோமாங்கிற ஒரு மிகப்பெரிய குழப்பத்தில் இருக்காங்க. உள்ளாட்சி தேர்தலில் வந்து என்ன மாதிரி நிலைப்பாடு எடுக்கிறதுன்ற ஒரு யாருக்கு ஆதரவு ஒரு குழப்பத்திலே இருக்காங்க.
இல்லை, எங்களை பொறுத்த வரைக்கும் அண்ணன் அவர்கள் OPS அவர்கள் சொல்லியிருக்கிறது, தொண்டர்கள் அதிகமாக இருக்கிறது நாங்கள் தான். ஆனால் அந்த தொண்டர்களுக்கு ஏற்கனவே இருக்கிற கட்டமைப்பு, மாவட்ட செயலாளர்லேருந்து கிளை செயலாளர் வரைக்கும் அந்த கட்டமைப்பை நாங்கள் மீண்டும் உருவாக்க வேண்டியிருக்கு. இங்கே வந்து அந்த உருவாக்கம் வெகு விரைவில் நிகழும் என்று அண்ணன் சொல்லியிருக்கிறாங்க. அப்படிங்கிறப்ப நாங்கள் தேர்தலுக்கு தயாராவது என்பது ரொம்ப இயற்கையாக நடக்கக்கூடிய ஒரு விஷயம். இன்ஃபேக்ட் நாங்கள் எல்லா இடத்துலையும் சொல்லிகிட்டு இருக்கு தேர்தல் வரணும்னு சொல்லிகிட்டு இருக்கோம். நானே வந்து ஊடகவியலாளர்கிட்ட சொல்லியிருக்கிறது, தேர்தல் ஒன்றும் வரலன்னா நாங்கள் ஒரு தேர்தலை ஃபோர்ஸ் பண்ணுவோம்னு சொல்லியிருக்கோம். ஏன்னா எங்களோட பெரிய வலிமையே பப்ளிக்கில் அண்ணன் OPS அவர்களுக்கு இருக்கிற வலிமை தான். அதனால் அதை வெளிப்படுத்துவதற்கு எங்களுக்கும் ஒரு தேர்தல் அவசியம். அதனால் உள்ளாட்சி தேர்தல் வெகு விரைவில் வர வேண்டும் என்று அண்ணன் அவர்கள் குரல் கொடுத்துட்ருக்கிறார். நாங்கள் எல்லாருமே குரல் கொடுத்துட்ருக்கோம். ஆர்கே நகர் வெகு விரைவில் வரும்னு நாங்கள் நம்புகிறோம். அப்படி வரலைன்னா கண்டிப்பாக நாங்கள் ஒரு எலெக்ஷனை ஃபோர்ஸ் பண்ணுறதுக்கு தான் நாங்கள் முயற்சி எடுப்போம். இந்த நம்பிக்கை, நாங்கள் எங்களுக்கு இருக்கிற நம்பிக்கை 90% தொண்டர்கள் எங்கள் கூட இருக்காங்கன்ற நம்பிக்கை அந்த அணிக்கு புரியும் பொழுது இணைப்பு நிகழும். அதுதான் என்னோட நிலைப்பாடு.
சார், இரண்டு அணிகளும் ஒன்றிணைந்தால் அதிமுக பொதுச் செயலாளர் யாரு சார்?
சார் உங்க நிபந்தனையில சார்
அண்ணன்ட்ட கேளுங்க.
சார், ஜெயலலிதா
வரேன்.
போதும்
மரணம் தொடர்பான அந்த
Sir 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 TTV Dinakaran sir, TTV Dinakaran
போதும்
விசாரணையில
வந்து.
போதும் தம்பி, போதும் தம்பி, போதும் தம்பி, போதும் தம்பி.
உடன்பட்ட உடனடியாக இணைப்பு ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கா?